இந்த உலகம் எனக்கு ஒரு மண்ணுத் துளியில் தான் ஆரம்பமானது. இருட்டு, மௌனம், அம்மாவின் சுவாசம் மட்டும்தான் என் முதல் இசை. நான் பிறந்தபோது எனக்கு பெயர் இல்லை, எனக்கு கனவு இல்லை, எனக்கு வாழ்க்கை என்ற வார்த்தை கூட தெரியாது. ஆனா எனக்கு ஒரு கடமை மட்டும் இருந்தது, உயிர் வாழ வேண்டும். மண்ணுக்குள்ளிருந்து முதன்முறையாக வெளிச்சத்தை பார்த்த அந்த நொடி, அது சூரியன் இல்லை, அது ஒரு பயம். என்னை விட பெரிய கால்கள், என்னை விட பெரிய உலகம், என்னை மிதிக்க தயாராக இருந்த ஆயிரம் அபாயங்கள். நான் நடக்க கற்றுக்கொண்டேன், ஓட கற்றுக்கொள்ளவில்லை. ஓடினால்தான் உயிர் வாழ முடியும் என்பதை உலகம்தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தது. ஒரு துளி நீர் எனக்கு ஒரு கடல் போல இருந்தது. ஒரு இலை நிழல் எனக்கு ஒரு அரண்மனை போல இருந்தது. நான் தனியாக இல்லை, ஆனா எவருக்கும் நான் இல்லை, எல்லோருக்கும் நாம் தான். உணவு தேடி சென்றோம், சுமை சுமந்து திரும்பினோம். சோர்வு என்ற வார்த்தை தெரியாது. சோர்ந்தால் கூடு பசியோடு தூங்கும். மழை வந்த நாளில் என் உலகம் மூழ்கியது. நீர் என்னை தூக்கிச் சென்றது. நான் போராடினேன். ஆனா என் சத்தம் என் காதுக்கே திரும்பி வந்தது. நான் நினைத்தேன், இதுதான் முடிவா? ஆனா ஒரு புல்லின் நுனி எனக்கு வாழ்க்கை கொடுத்தது. அப்போதான் புரிந்தது, இந்த உலகத்தில் பெரிய உதவி சின்ன இடத்திலிருந்துதான் வரும். நாட்கள் ஓடினே. என் உடல் சின்னதாக இருந்தாலும் என் பொறுப்பு பெரிதானது. கூடுக்கு பாதை காட்டினேன், புதியவர்களுக்கு வழி சொன்னேன். நான் யாருக்கும் தலைவர் இல்லை, ஆனா நான் இல்லாமல் பாதை இல்லை. ஒரு நாள் நான் சோர்ந்தேன். கால்கள் வலித்தது, சுமை கனமானது. ஆனா நின்றால் பின்னால் வருவோர் நிற்பார்கள். அந்த பயம்தான் என்னை நடக்க வைத்தது. உலகம் ஒரு நொடி நின்றது. நான் ஓடவில்லை, ஏனெனில் ஓட சக்தி இல்லை. அந்த நொடி எனக்கு மரணம் பயமாக இல்லை, எனக்கு வருத்தம் இருந்தது. நான் சுமந்ததை கூடுக்கு சேர்க்க முடியவில்லையே. என் கண்கள் மூடின, உடல் அமைதியானது. அந்த சிறரும்பு அந்த சுமையை எடுத்தது. அப்போதான் என் வாழ்க்கை முடிந்தது. ஆனால் என் பயணம் இல்லை. ஏனெனில் நான் இல்லை என்றாலும் நாங்கள் தொடர்கிறோம். ஒரு சிற்றரும்பின் வாழ்க்கை பெரிதாக யாருக்கும் தெரியாது. ஆனா இந்த உலகம் இன்னும் நிலைத்திருத்த காரணம் நான் போன்ற எண்ணிலடங்கா சின்ன உயிர்கள்தான். நான் ஒரு கதையில்லை, நினைவே இல்லை, நான் இந்த உலகத்தின் அமைதியான.
அமைதியானவர்கள். இதுதான் எங்கள் வாழ்க்கை. எதுவும் கடந்து போகும், கடப்பதுதான் வாழ்க்கை. வெற்றி நம்பிக்கையை வெற்றி பார்த்த அனைவருக்கும் நன்றி. இது போன்ற வீடியோக்களை கேட்பதற்கு எங்களை பின்தொடருங்கள். லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.